ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். 27/9/2025 சனி அன்று தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 36 ஆன்மா இறைவனின் திருவடியில் இளைப்பாற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்வோம் தயவுடன். திருச்சிற்றம்பலம். நம் பெருமான் தலைவி தலைவி செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் அது பாவக முக ஆனந்த நாட்டில் அம்பலம் செய்து நின்றாடும் அழகர், விது பாவக முக தோழியும் நானும் மெய்ப்பாவனை செய்யும் வேளையில் வந்து பொது பாவனை செய்ய போகாத பின்னே பொய்ப்பாவனை செய்து கைப்பானேன் ஐயோ, இது பாவம் என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அது பாவக முக ஆனந்த நாட்டில் அம்பலம் செய்து நின்றாடும் அழகர். கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்துதல், அதாவது புருவமத்தியில் நிற்க செய்தல். மேலும் நாம் இன்னும் தெளிவாக விளங்க உரைநடை பகுதியில் தலைப்பு 107 பக்கம் 422 தேகம் நீடிப்பதற்கு தீப பிராமாணம் என்ற விளக்கம் கூறியுள்ளார்கள் நம் ஐயா. அதை நன்கு படிக்க வேண்டும், அறிய வேண்டும், உணர வேண்டும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். வந்தவுடன் மேலும் மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் சத்தியஞான தீபம் என்ற தலைப்பில் ஸ்ரீமுக 1877-74 வருடம் கார்த்திகை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ளிருந்த விளக்கை திருமாளிகை புறத்தில் வைத்து தடைபடாது ஆராதியுங்கள் என பெருமான் நமக்கு வலியுறுத்துகிறார். நம் பெருமான் இறைவனின் அருளொளியாகிய விளக்கை பெற்றுவிட்டார். நம் பெருமான் திருக்கரத்தால் தீபம் விளங்க செய்கிறார் என்றால் அது இயற்கை உண்மை கடவுள் விளங்க செய்ததற்கு சமம். அதனால்தான் அன்றையிலிருந்து, அதாவது 1874 முதல் உலகம் உள்ளவரை உயிர்கள் உய்யும் வரை அணையா தீபமாக அருள் விளக்காகவும் அருட்சுடராகவும் அருஜோதி சிவமாகவும் மேட்டுக்குப்ப சித்திவதலாக மாளிகத்தில் விளங்குகிறது. இந்த தீபத்தை தடைபடாத ஆராதியுங்கள் என நமக்கு வலியுறுத்துகிறார். புறத்தில் உள்ள விளக்கு தடைபடாத வழிபாடு செய்யுங்கள். அதுபோல் அகத்தில் கரண ஒழுக்கத்தில் கூறியபடி புருவ மத்தியில் ஒரு தீபம் எரிவதாக பாவித்து வழிபாடு செய்யுங்கள் என்று பொருள்படும். இறைவனுடன் இரண்டர கலக்கப் போகிறார் நம் பெருமான். இப்பொழுது இந்த கதவை சாத்தி விடப் போகிறேன். இனி இன்னும் கொஞ்ச காலம், அதாவது கார்த்திகை, மார்கழி, தை மாதம் வரை, தைப்பூசம் 30/1/1874 இறைவனுடன் இரண்டர கலக்கப் போகிறார் நம் ஐயா. ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் என்பது, அதாவது புறத்தில் கோயிலில் விக்கிரகம் முன்பு தீபம் எரிகிறது என்றால் விக்கிரகம் வேறு, தீபம் வேறு. அதுபோல ஒரு சுத்த சன்மார்க்க அன்னவரைய விழாவில் நடைபெறுகிறது. அங்கு முன்னிலை வகிப்பவர் வேறு, அவர் முன் பேசுவது வேறு, இருவரும் ஒருவரல்ல. அதுபோல் தீப முன்னிலையில் நாம் அணர்ந்தால் நாம் வேறு, தீபம் வேறு. நமது இரண்டு கண்களால் முன்னேறுகின்ற தீபத்தை நாம் உற்று பார்க்க, அதாவது பாவனை செய்து பார்க்க வேண்டும். கண்ணொளியும் தீப ஒளியும் முக்கோண வடிவில் கூட ஒளியும் ஒளியும் கூட எண்ணமாகிய காற்றின் இயக்கம் செயல்படாது, மனம் அமைதியாகும். அதனால்தான் நம் ஐயா 4216ஆம் பாடலில் கட்டுக்கடங்கா மனப்பரிகை கட்டுமிடத்தே கட்டுவித்து என்கின்றார். துளூர் வேலாயனர் கூறிய உபதேசத்திலும் தெளிவாக பதிவு செய்கிறார். அவ்வாறு உள்ள பரமாசுரராகிய அனாதியான இயற்கை உண்மை கடவுள் இவர் ஆடுமிடம் என் ஆனந்த நாடு எனில் ஆன்மாக்களை படைத்து காத்து துருசு நீக்குவித்து பக்கம் வருவித்து தன் அருளை அடையும் வரை பிறப்பு வழங்கி பேரின்ப பெருவாழ்வில் வாழ செய்பவர். விது பாவக முகத்தோழியும் நானும் மெய்ப்பாவனை செய்யும் வேலைகள்.
வீடுகள் தோறும் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும்பெரும் பொருளே என்பார் அகவலில். விது என்பது காற்றின் இயக்கம், எண்ணம், நினைப்பு, கருத்து, செயல்பாடு இவை யாவும் மனத்தின் செயல்பாடு. மதி என்பது அறிவு, ஒளி, வெளி, தெளிவு, விளக்கம், ஞானம் ஆகும். மெய் பாவனை செய்யும் வேளையில் பொய்ப்பாவனை என்பது கற்பனை, உள்ளது போல் எண்ணுவது. மெய்ப்பாவனை உண்மையாக செயல்படுவது. மனமானது பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் உடனே அந்த துன்பத்தை நீக்குவது. அதில் உடலை பற்றிய துன்பம் பசி, பசி மிகுந்தால் பட்டினி சாவு நிகழும். அவ்வாறு நிகழா வண்ணம் உண்டி கொடுத்து பிற உயிரை நீ காப்பாற்றியதால் உனக்கு ஆற்றல் கூடும். இந்த ஆற்றல் உனக்கு ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் உடலும் ஆக்கமும் அருளும். அவ்வாறு மனமது தினசரி ஜீவதெய்வு புரிய புரிய ஆற்றல் கூடி தோழியாகிய மனம் நான் எனும் அகங்காரத்தை ஆன்ம ஒளியுடன், நான் எனும் அகங்காரமற்ற நிலையில் ஆன்ம ஒளியுடன் உபகார சக்தி ஆற்றலை கூடும். இப்போது அறிவினில் ஓர் அறிவு பெற்று உலக அறிவு கடந்து அருளறிவில் நிற்கும்போது ஆன்மா பிரகாசத்துள் பிரகாசம் ஏற்படும். இவ்வாறு மெய்ப்பாவனை செய்யும் வேளையில் வந்து பொது பாவனை செய்ய வேண்டும். பெண்ணே, பொய்ப்பாவனை செய்து கைப்பானேன் ஐயோ இது பாவம் என்கின்றார். பொது பாவனை எது? உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குவது, உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்வது, எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி உபகாரம் செய்வது, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமையுடையார் செயல்புரிவது, கருணை ஒன்றே வடிவாகி கருணையும் சிவமும் பொருள் என கண்டு உபகாரம் செய்து ஆண்மனைய ஒருமைப்பாட்டு உரிமையை கடைபிடிக்க போகணும். போகாமல் பெண்ணே மனம் ஆன்மா ஆண் பொய்ப்பாவனை செய்து கைப்பானேன் ஐயோ இது பாவம். தமிழர் மரபுபடி அறமீறாது விதித்தன செய்தால் புண்ணியம், மனம் சந்தோஷமாக இருக்கும். அறம் மீறி விளக்கின ஒழிக்காது நான் எனும் அகாரம் கொண்டு ஆடும்போது அந்த அறமே தீவினையாக வந்து கைப்பானேன் கசப்பான மனதை கசப்பான மனதாகி வாட்டும், இது பாவம் என்கின்றார். ஆன்மா உள்ளொளி அம்மா சக்தி பேராற்றலை என் கை பிடிக்கின்றார். என்னடி அம்மா உகரமாகிய தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் பிண்டத்தில் வகரமாகிய தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் பிண்டத்தில் உகரமாகிய உள்ள காற்றின் இயக்கமாக மனத்துக்கு சக்தியாகி பேராற்றல் பெற்று நிற்கும் பொழுது பொய்நெறி அனைத்தும் புகுத்தாதெனையருள் அருள் செந்நெறி செலுத்திய தாய் செலுத்திய தனக்கு அடையாளம் காட்டி என்னை மேலேற்ற வேண்டும் என் தாயே என போற்றுகிறார். அதாவது மனம் ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் பெற்று ஆற்றல் உபகார சக்தி ஆன்மாவுடன் கூடி ஆன்மா பேராற்றல் பெற்று பேராற்றல் பெருஞ்சோதியுடன் கூட்ட வேண்டும். அவ்வாறு இதை செய்வதற்கு முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையும் பாதை என உறுதியாக நம்பி செயல்பட்டால் எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.